ஆனா என்னை பொறுத்தவரை அண்ணாமலைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பிரச்சனை இருக்கா? இல்லை. தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பிரச்சனை இருக்கா? இல்லை. எந்த பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் வந்து தெளிவா இருக்கும், அது வந்து ஓப்பனாக இருக்கும். அதே போல கிட்டத்தட்ட 4 நாட்களாக நிறைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. அண்ணா ஜெயக்குமார் அவங்க பேசியிருக்கிறாங்க, RB Udhayakumar அவங்க பேசியிருக்காங்க, எல்லா தலைவரும் பேசியிருக்காங்க. செல்லூர் ராஜா அவங்க கூட மதுரையில பேசியிருப்பதாக கேள்விப்பட்டேன். எல்லாரும் பேசியிருக்காங்க. இதுல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்கண்ணா, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பிரச்சனை இருக்கா? இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதிமுக இருக்கக்கூடிய சில தலைவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் பிரச்சனை இருக்கா? இருக்கலாம், அது எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுடைய பேச்சை வச்சு சொல்றேன், எனக்கு யார்ட்டையும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. அதுல நாங்கள் அனைவருமே, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் modi அவர்களுடைய கட்சி, எங்களுடைய தலைவர் modi, modi அவர்களை முன்னிலைப்படுத்தி மூன்றாவது முறை தேர்தலுக்கு போறோம். இந்த கூட்டணியினுடைய மையப்புள்ளி த்ரெட், காமன் த்ரெட் அப்படிங்கிறது modi அவர்கள், narendramodi அவர்கள். narendramodi அவர்களை யாரெல்லாம் பிரதம மந்திரி வேட்பாளராக ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவங்க இந்த கூட்டணியில் இருக்கிறாங்க. இந்த என்டிஏ கோரே நம்முடைய பிரதம மந்திரி narendramodi அவர்கள், அதான் என்டிஏ கோர். அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏத்துக்கிறாங்களா? ஏத்துக்கிறாங்க. சோ நான் எந்த பிரச்சனையும் பார்க்கல. இன்னைக்கு செல்லூர் ராஜா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து மத்தியில பிரதமராக modi அவர்களும் மாநிலத்துல எடப்பாடி அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சி அறிவிக்கணும்னு. இது நான் எப்படி அறிவிப்பாங்க? எனக்கு தெரியாது. இது தேசிய தலைவர்கள், அங்க இருக்கக்கூடிய நம்முடைய தேசிய தலைவர் அவங்க சொல்லணும். என்னை பொறுத்தவரை சில விஷயத்துல நான் தெளிவா இருக்கேன். அரசியல் இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கறதுல நான் தெளிவா இருக்கேன். அந்த மாதிரி அரசியல் தான் செய்ய வேண்டும் என்கின்ற முடிவில் இருக்கேன். நான் யாரையும் எங்கேயும் தவறா பேசல. நான் அன்னைக்கு கூட சொல்லியிருந்தேன், என்னை பத்தி வர சில கமெண்ட்டை கூட பெருசா நான் பதிலளிக்க மாட்டேன். ஆனா என்னுடைய தன்மானத்தை கேள்விக்குறியாக்கும் பொழுது நான் பதில் பேசுவேன். நாளைக்கு காலையிலையும் பதில் பேசுவேன், நாளானைக்கும் பேசுவேன், அடுத்த வாரம் பேசுவேன். தன்மானத்தை விட்டு கொடுத்து அரசியல் செய்வதற்காக நான் இங்கே வரவில்லை. அதை தெளிவா இருக்கேன். தன்மானம் முக்கியம், அதன் பின்புதான் அரசியல். இதில் நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை இருந்திருக்கு. அதனால் மற்றபடி யாரு என்னை என்ன குற்றம் சுமத்தினாலும் கூட பெருசா பதிலே சொல்ல மாட்டேன். நீங்க கேட்பீங்க, சிரிச்சுட்டு போயிருவேன், வேற ஏதாச்சும் சொல்லுவேன், அல்லது வேற ஏதாச்சும் BJP தலைவர்கள் பதில் சொல்லுவாங்க. என்னுடைய தன்மானத்தை கேள்விக்குறியாக்கும் பொழுது பதில் சொல்வது என்னுடைய கடமை மட்டுமல்ல, உரிமையாக பார்க்கின்றேன். அதன் பிறகு இரண்டாவது, எனக்கு யாரிடமும் பிரச்சனை இல்லை. அதே போல தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கும் யாரிடமும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதுல எந்த பிரச்சனையும் இருப்பதாக நான் பார்க்கல. மற்றபடி அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்ற நிலைமையில் இல்ல, நான் சொல்லவும் முடியாது. செல்லூர் ராஜா அண்ணன் கேட்கிற கேள்விக்கு நான் எப்படி பதில் சொல்லுவேன்? நான் சொல்ல முடியாது. அது தேசிய தலைமையோ தேசிய தலைவரோ அவங்க சொல்லணும். அதே போல சில அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் 2-3 நாளா பேசியிருக்காங்க. அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாதுங்கண்ணா. அதுக்கு தேசிய தலைவர் இருக்கிறாங்க, there is NDA forum இருக்கு, NDA meeting இங்க எடப்பாடி அண்ணா போறாங்க, பிரதம மந்திரி இருக்காங்க, எங்களுடைய தேசிய தலைவர் அங்க இருக்கிறாங்க. சோ அங்க அவங்க முடிவெடுக்கணும். என்னை பொறுத்தவரை நான் தெளிவாக இருக்கின்றேன். பிரதமர் modi யை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் ஒரே மைய புள்ளியில இணைய வேண்டும் என்பதில் தெளிவா இருக்கு.
இப்ப நீங்க சொன்ன மாதிரியே இப்போ செல்லூர் ராஜு ஒண்ணு சொல்லியிருக்காரு.
சார், மத்திய அரசுல இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட அதிமுக நிர்வாகிகள் இணக்கமா இருக்காங்க. ஆனா மாநில அரசுல இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் கிட்ட ஏன் அந்த இணக்கத்தை நம்ம பார்க்க முடியும்?
மேடம், இது நேச்சுரலா இருக்கிறதா மேடம்? அதாவது இந்த கூட்டணியை பொறுத்தவரை ஒரு ஒரு கட்சியுமே வேற வேற ஐடியாலஜிக்கல் பேஸ்ல இருக்கிற கட்சி மேடம். சித்தாந்தத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் வேறு வேறு, இது ஒரே கட்சி கிடையாது, எல்லாம் வேறு வேறு. சோ நேச்சுரலா இந்த முட்டல் மோதல் வருவது சகஜம் தான், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா ஐடியாலஜிக்கலி வேற. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 72ல உருவான சரித்திரம் வேற, பாரதிய ஜனசங்கம் 1950 காலகட்டத்தில் உருவான கருத்து வேற, அதன் பிறகு 1980 பாரதிய ஜனதா கட்சியாக மாறிய சரித்திரம் வேற. அடிப்படையில பாத்தீங்கன்னா ஐடியாலஜியில எல்லாமே வேறுபட்ட கட்சிகள். அப்படி இருக்கும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் எல்லா விஷயங்களும் இரண்டு கட்சியும் ஒன்றாக பார்க்க வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. அதனால் நேச்சுரலா அது வரத்தான் செய்யும், இது புதுசு கிடையாது. எல்லா ஊர்லயும் எல்லா கூட்டணி கட்சிகளையும் எல்லா இடத்துலயுமே இது போல கூட்டணி கட்சிகள் இருக்கும் பொழுது காமன் த்ரெட் லிங்க் பண்ணும். காமன் த்ரெட் narendramodi அவர்கள் ஒரு ஒருமைப்பாடான நாடு, வலிமையான ஒரு தலைவர் வேணும் அப்படின்னு அதிமுக நினைக்கிறாங்க. இந்திய அளவுல narendramodi அவர்கள் வேண்டும். அதே நேரத்தில் தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மாநில தலைவராக நான் இலக்கு வச்சிருக்கேன். இந்த கட்சி இப்ப ஆட்சிக்கு வரணும், இந்த கட்சி இப்படி வளரணும், இந்த கட்சி அக்ரஸிவா இருக்கணும், இந்த கட்சி தமிழகத்திற்காக அரசியல் பண்ணணும், தமிழகத்தினுடைய ஒரு பிராந்திய கட்சி மாறி அந்த தேசிய கட்சி செயல்படணும். இது மாநில தலைவராக வந்த பிறகு நான் கொண்டு வந்திருப்பது. எனக்கு முன்னாடி இருக்கிற தலைவர்கள் அதை பண்ணாங்க. அப்படி இருக்கும் பொழுது நேச்சுரலா சில முட்டல் மோதல்கள், சில கருத்து வேறுபாடுகள், சில இடத்துல பேச்சுக்கள் வருவது இயல்பு தான், சகஜம்தான். அதை பர்சனலா எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அறிஞர் அண்ணா அவர்களை எத்தனை இடத்துல நான் பேசியிருக்கேன், உதாரணத்துக்கு எத்தனை இடத்துல இந்த கடந்த ஒரு வருட காலமாக பேசியிருக்கேன்னு பாருங்க. குறிப்பாக இந்த மது ஒழிப்பை பொறுத்தவரை தமிழகத்திற்கு இன்னைக்கு ஒருத்தர் இலக்கணம் அப்படின்னா அறிஞர் அண்ணா. அந்த பேச்சை நீங்க போடுங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் என்ன சொன்னாங்க? மதுக்கடையை ஆரம்பித்து தான் இந்த அரசை நடத்த வேண்டும் என்றால் அது புழுத்து போன தொழுநோயாளி கையில் இருக்கக்கூடிய வெண்ணெய்க்கு சமம், அதனால் எதையும் செய்ய மாட்டேன். அதன் பிறகு இல்லைங்க ஐயா, நீங்க மதுக்கடை முழுசா ஓபன் பண்ணிட்டீங்கன்னா 11 கோடி ரூபாய் அப்ப வருமானம் வரும்னு சொல்லும்பொழுது அண்ணா அவர்கள் என்ன சொன்னா, உங்களுக்கு நீங்க 11 கோடியை பாக்குறீங்க, நான் பெண்களுடைய அழுகுரலை பாக்குறேன், அதனால எந்த காரணத்திற்கும் மதுக்கடையை மட்டும் நான் கையெழுத்து போடவே மாட்டேன். அதன் பிறகு மதுக்கடை கையெழுத்து போட்டது யார்? கருணாநிதி அவர்கள். ராஜாஜி அவங்க வீட்டுக்கு போய் வேண்டான்னு சொல்லி இதை பல இடத்துல பேசுறோம். இன்னைக்கு நாம எல்லாம் சந்திராயன் 3, சந்திராயன் 2 எல்லாம் பாக்குறோம். அந்த லான்ச் எங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கணும்? லான்ச் நாகப்பட்டினத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்கணும். ஏன்னா ISRO முதன் முதலாக தமிழகத்துல நாகப்பட்டினத்துக்கு தான் வந்தாங்க. அறிஞர் அண்ணா அப்ப முதலமைச்சர். ஆனா அன்னைக்கு நம்ம கெட்ட நேரம் அண்ணா அவர்களுக்கு தோள்பட்டை வலி, அவர் போகாம இன்னொரு அமைச்சர் போய் அந்த மீட்டிங் சரியா போகாதனால வந்தவர்கள் சதீஷ் தவன் அவர்கள் கோவித்துக் கொண்டு இங்கிருந்து ISRO கொண்டு ஸ்ரீஹரிகோட்டா கொடுத்துட்டாங்க. இத்தனை சரித்திரத்தை நான் பேசிட்டு இருக்கேன். குடும்ப அரசியலை எதிர்த்தவர் அண்ணா நான் சொல்றேன், அண்ணாவுடைய குடும்பத்தை பற்றி. அதனால் அறிஞர் அண்ணா அவர்களை எங்கேயுமே தரைகுறைவாக எப்பொழுதும் விமர்சித்தது கிடையாது. ஒரு ஐடியாலஜிக்கல் பேஸ்ல நம்ம சொல்லும் பொழுது ஒரு சனாதன தர்மத்தை பேசுறோம், கோவில பேசுறோம், யாரு நம்புனாங்கன்னு பேசுறோம், யாரு நம்பவில்லைன்னு ஒரு சரித்திர கருத்தை சொல்றோம், நடந்ததை சொல்றோம். அதனால் நீங்க ரெண்டு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இது ஐடியாலஜிக்கல் பேஸ் வேறு வேறாக இருக்கக்கூடிய கட்சி.
சனாதன தர்மத்தை எப்படி பாரதிய ஜனதா கட்சி ஆக்ரோஷமாக மக்கள்கிட்ட பேசுதோ அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேச வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறு. அது அவங்க கொள்கை, அவங்க முடிவு, அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய சரித்திரம். அவங்க சனாதன தர்மத்தை வேற மாதிரி பேசுவாங்க, நான் அக்ரெசிவா பேசுறேன். இதுதான் அடிப்படை. அதனால் நீங்க பிரச்சனையே இல்லாம எப்பொழுதும் போகணும். இப்ப tamilnadu ஐ பொறுத்தவரை காங்கிரசுடைய குரலும் திமுகவுடைய குரலும் ஒரே குரல் தான், அதுல எந்த மாறுபாடும் இல்லை. காங்கிரஸே கொண்டு வந்த ஒரு சட்டத்தை tamilnadu ல டிஃபெண்ட் பண்றது இல்லை. திமுக சொன்னாங்கன்னா சரி அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்க முடியாதுல்ல. நான் தேசிய கட்சிகளுக்கு ஒரு நிலை இருக்கு, தேசிய கட்சிகளுக்கு ஒரு மாண்பு இருக்கு, தேசிய கட்சிகள் அணுகக்கூடிய பிரச்சனைகள்ல ஒரு வித்தியாசம் இருக்கு. அதான் அதனாலதான் சொல்றேன், பர்சனலா எனக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கும் என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனை இல்ல. ஒரு பிரச்சனைங்கிறது என்ன இருக்கு? No problem. ஏன்னா எனக்கும் தெரியும் அவர்கள் எங்கிருந்து வருகின்றார்கள் என்று. அவங்க ஐடியாலஜிக்கல் பேஸ்ல அந்த கட்சியினுடைய சரித்திரத்தை வைத்து அவர்கள் வருகின்றார்கள். அதனால எதையுமே நான் பர்சனலா எடுத்துக்க போறேன். நாளை காலையில் அதிமுக தலைவர்களை பார்க்கும் பொழுது அதே மரியாதையோடு தான் பழக போகின்றேன். காரணம், அவங்க கட்சியை டிஃபெண்ட் பண்ணி அவங்க பேசுறாங்க. மைய புள்ளி, இணைக்கின்ற புள்ளி என்ன? பாரத பிரதமர் narendramodi அவர்கள் 2024 தேர்தல். இன்னைக்கு செல்லூர் ராஜா அண்ணன் சொன்னது போல மத்தியிலே modi அவர்கள், மாநிலத்தில் எடப்பாடின்னு சொல்லுங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? எப்படி ஒத்துக்க முடியும்னா முடியாதல்ல. அது தேசிய தலைவர் முடிவு பண்றது. annamalai நான் mic ல சொல்ல முடியும்? அது என் வேலை கிடையாது. என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இங்க தலைவரா இருக்கேன். சொல்லித்தான் தலைவராகவும் வந்தேன். அப்படி கட்சி நடத்துகின்ற விதத்துல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், அக்ரஷன் இருக்கும், சில இடத்துல டோன் டவுன் பண்ண முடியாது. சோ என்னை கொண்டு வரும் பொழுது என்ன ரிஸ்க்னு bjpக்கும் தெரியும், bjpக்கு தெரியும். I am not a grass root seasoned politician. 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் அரசியல் அப்படியே வளர்ந்து, ஆனா அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது அந்த பொலிட்டீஷியனுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கேரக்டர் இருக்கும். சில இடத்துல பேச மாட்டாங்க, சில இடத்துல பேசுவாங்க. நான் ஒரு rebel, I am rebel by nature. நான் ஆக்ரோஷமா தான் அரசியல் பண்ணுவேன். எனக்கு தெரியும், அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தெரியும் annamalai யாருன்னு. இந்த கட்சியை ஆழமாக ஆக்ரோஷமா டிஃபெண்ட் பண்றேன். இந்த கட்சி வளர வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதே நேரத்தில் தெளிவா சொல்றேன், எந்த கட்சிக்கும் இந்த கட்சி போட்டி இல்லை. ஓ, இந்த கட்சி அழிச்சு, இந்த கட்சியை உருட்டி, இந்த கட்சியிலிருந்து தான் வரணும் அவசியம் இல்லை. tamilnadu ல இருக்கக்கூடிய இரண்டு திராவிட கட்சிகளுமே சேர்ந்து 65% வாக்கள் வாங்கியிருக்காங்க. இன்னும் 35% வாக்கள் வெளியே இருக்கு. மூன்றாவது ஒரு கட்சிக்கு மிகப்பெரிய இடம் தமிழகத்தில் இருக்கு. அதனால் நான் இதை வந்து பாசிட்டிவ் ஸ்பிரிட்டோட ஒரு டெம்பரமெண்டோட தான் பார்க்கிறேன். காரணம், என் கட்சியை நான் வளர்த்த வேண்டும், என் தொண்டர்களுக்கு நான் ஒரு இலக்கும் டைரக்ஷனும் கொடுக்கணும். பாலிடிக்ஸ்ல வெரி இம்பார்ட்டன்ட் இலக்கு, டைரக்ஷன். எங்க போறோம், எதுக்கு போறோம், எப்ப ரீச் பண்ண போறோம். அது சில இடத்துல தாமதமாகல, அது நம்ம கையை தாண்டியது. அதனால் என்னை பொறுத்தவரை நான் தெளிவாக இருக்கின்றேன். இதனாலதான் நான் இங்க அரசியல் பண்றேன். இந்த அரசியல்ல ஒரு மாறுபட்ட அரசியல் இருக்கணும், மாற்றம் இருக்கணும். அதுல சில 3-4 கருத்துக்களை ஆக்ரோஷமா வைக்கிறேன். திமுகவை அடியோடு எதிர்க்கிறேன். காரணம், it's toxic philosophy, அது ஒரு விஷம். திமுகவை பொறுத்தவரை ஆரம்பிச்ச பிலாசபி வேறையா இருக்கலாம், இப்ப அவங்க நடக்கிற பிலாசபி என்பது விஷம், டாக்ஸிக் பிலாசபி, அடியோடு வெறுக்கிறேன்.
எந்த கட்சியாக இருந்தாலும் அதுல ஃபேமிலி பாலிடிக்ஸ் வந்துச்சுன்னா அடியோடு வெறுக்கிறேன். காரணம் அதுல மெரிட் வராது. நேற்று பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி சொன்னது போல 2019 ஓபிசி செக்ரட்டரி ரெண்டே பேர் தான் delhi யில இருந்தாங்கன்னு ஒரு பேச்சு பேசினார். அது குடும்ப அரசியல்ல வர்றவங்க மட்டும்தான் அப்படி பேச முடியும். ஏன்னா ஓபிசி ரிசர்வேஷன் எப்ப வந்துச்சு, இப்ப செக்ரட்டரியா இருக்கிறவங்க வயசு என்ன, எனக்கு செக்ரட்டரியா இருக்கிறவங்க எல்லாமே ஓபிசி ரிசர்வேஷன் வர்றதுக்கு முன்னாடி வந்தவங்க. அப்படி இருக்கும்போது நேச்சுரலா எந்த செக்ரட்டரி நீங்க ஓபிசின்னு கிளாசிஃபை பண்ண முடியாது. அவங்க ஓபிசி காஸ்டா இருக்கலாம், ஆனா ரிசர்வேஷன் ஓபிசியா இருக்காது. ஏன்னா அது வந்தது இப்ப. அது புரியாம பாராளுமன்றத்தில் இது ஒரு பாயிண்டா வேற பேசுறாங்க, அடிப்படை அறிவு இல்லாம. இதனால் தான் குடும்ப அரசியலை அடியோடு வெறுக்கின்றேன். எனக்குன்னு ஒரு 2-3 கொள்கைகள்னா அதை எப்பவுமே எங்கேயுமே நான் விட்டு கொடுக்க போவது கிடையாது. அதில் மிக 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 தெளிவாக இருக்கின்றேன்.
சார், கூட்டணி இல்ல அப்படின்னா பொள்ளாச்சி
நடக்காத ஒரு விஷயத்தான் நடந்ததா வந்து
அண்ணாவும்
ஜெயராமன் வந்து
உண்மைக்கு புறம்பா சொல்லியிருக்கீங்க.
பிடிஆரும் திரும்பி ஓடிட்டாங்க, பயந்து ஓடிட்டாங்கன்னு சொன்னதுதான் வந்து சர்ச்சைக்கே காரணம்.
செல்லா காசு பாஜகன்னு சொல்றாங்க. கூட்டணி இல்ல அப்படின்னா வந்து ஒரு செல்லா காசுன்னு சொல்றாங்க.
ஆனா அதை பத்தி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். பர்சனல் கமெண்ட்டுக்கு திரும்ப நான் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சது நல்லா இருக்காது நம்ம. அதாவது அதுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னா, மக்கள் மன்றத்துல தேர்தலில் போட்டி போட்டு காட்டணும். இதுக்கு பதில் என்ன சொல்றேன் நான் சொல்லலாம், பதில் இப்படி பதில் அப்படி, சென்னையில வளர்ந்திருக்கு, இங்க வளர்ந்திருக்கு, கொங்குல வளர்ந்திருக்கு, அங்க வளர்ந்திருக்கு, உள்ளாட்சி தேர்தலை பாருங்க, அந்த மாதிரி எலாபரேட் பதிலுக்குள்ள நான் போக விரும்பல. அதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்ன, பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடும் பொழுது வரக்கூடிய வாக்கு சதவீதம் வந்து அதுக்கு பதில். அதனால பேச்சுக்கு பேச்சு நான் பேச விரும்பல. என்னுடைய தன்மானத்திற்கு சொல்லும் பொழுது நான் சொல்றேன், பேச்சுக்கு
சார்,
அண்ணா மன்னிப்பு
பேச்சுக்கு.
இப்போ ஜெயக்குமார் வந்து
கேட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் சொல்லிருக்கீங்க, அதான் சர்ச்சைக்கே காரணம். அண்ணா மன்னிப்பு கேட்கல அப்படின்னு சொல்லி இந்து tamil இந்து பத்தி
ஆனா 1998ல இல்ல, இப்ப அடுத்து ஒரு பாயிண்ட் போலாம்.
இல்ல இந்து பேசவே வேண்டாம்னு செய்தி வெளியிட்டிருக்காங்க.
1998ல இத வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய வரலாற்று ஆசிரியர்கள் பல பேர் பேசிட்டு இருக்காங்க, நீங்களும் பாக்குறீங்க, நானும் பார்க்கல. அவங்களுடைய தந்தையெல்லாம் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோடு இருந்தவங்க. முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பத்தி ஆத்தென்டிக் சோர்ஸ் அப்படின்னா இன்னைக்கு tamilnadu ல 4-5 பேர் இருக்காங்க. அவங்க டிஃபெண்ட் பண்ணி பேசுறாங்களே. 1998ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும்பொழுது ஒரு ரயில்வே விழால பேசியிருப்பார் இதே நிகழ்வு. அதை நீங்க கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பாருங்க. அதை நான் மறுபடியும் சொன்னா அது தேவையில்லாத கான்ட்ரவர்சி ஆகும். கலைஞர் பேசுறதை நீங்க அந்த வீடியோ இருக்கு, எடுத்து போட்டு பாருங்க. 1956 நிகழ்வை கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். ரயில்வே நிகழ்ச்சியில 1998ல சிஎம் இருக்கும்போது பேசுவார். உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கலைஞர் அவர்கள் பேசின டிரான்ஸ்கிரிப்ட் நான் ரிலீஸ் பண்றேன். சோ என்னை பொறுத்தவரை நான் பேசியதற்கு மன்னிப்பு கேட்க முடியாது, பின்னாடி போக முடியாது, நான் பேசியது தவறுன்னு சொல்ல முடியாது. சரித்திரத்தை உண்மையை பேசியிருக்கேன், இதுதான் உண்மை. இதை ஏத்துக்கிறவங்களுக்கும் ஏத்துக்காதவங்களுக்கும் அவங்கவுங்களுக்கு விட்டது சொல்றது கேளுங்க. அதனால வந்து சரித்திரத்துல என்ன இருக்கோ சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஆனா அண்ணா அவர்களை தரைகுருவா பேசுனீங்களா? இல்லை. நான் எங்க தரைகுருவா பேசினேன்? இல்லை. சரித்திரத்தில் இருக்கிற சொல்லியிருக்கேன். அண்ணா அவங்களை நீங்க உயர்த்திய பேசலையா? எத்தனை இடத்துல உயர்த்தி பேசியிருக்கேன். மதுவிலக்கு கொள்கை வந்து அண்ணா அவர்கள் கலங்கரை விளக்கு சொல்லியிருக்கேன். குடும்ப ஆட்சிக்கு எதிராக அண்ணா அவர்கள் ஒரு கலங்கரை விளக்கு சொல்லியிருக்கேன். 1967 to 69 மிக முக்கியமான தீர்மானங்களை கொண்டு வந்தது அவர் தலைமையிலான அரசு சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது எப்படி நான் தரைக்குறைவாக பேசியிருக்க முடியும்? பல இடத்துல பேசியிருக்கேன். அதுக்குன்னு ஒரு கருத்தை ஒரு ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல நடந்ததை வைக்கும் பொழுது அதை பல வரலாற்று ஆசிரியர்கள் டிஃபெண்ட் பண்ணிருக்காங்களே, அவங்கள பத்தி புத்தகம் எழுதியிருக்காங்களே, பல இடத்துல டிஃபெண்ட் பண்ணிருக்காங்கல்ல. அதனால் இதுல எங்க போய் நடந்ததை நடந்ததாக சொல்லி இருக்கின்றேன். அந்த வரலாற்று ஆசிரியர்கள் அதை டிஃபெண்ட் பண்ணி பேசியிருக்காங்க. அவங்க 3-4 புத்தகங்கள் வேறு வேறு ரூபத்தில் எழுதியிருக்காங்க. அதே போல இது ஒரு இடத்துல மட்டும் இல்லை, நீங்க இவங்களுடைய ஹிஸ்டரி எடுத்து படிச்சீங்கன்னா பல இடத்துல பல பேச்சுக்கள்ல நம்ம பார்க்கலாம். நான் இன்னைக்கு திமுக காரங்களுக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்ன வார்த்தையை சொல்றேன். 1998 ரயில்வே ஒரு ஃபங்க்ஷன்ல சென்னையில பேசியிருப்பாங்க, கடும் சொற்களால் பேசினார் அப்படின்னு. அதெல்லாம் நீங்க எடுத்து கான்டெக்ஸ்ட் எடுத்து பாருங்க.